இது எப்படி மெத்தையாக தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். கையில் பிடிக்கும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த பஞ்சு ப்ராசஸிங் ஆகி இது மாதிரி மூட்டையாக ப்ராசஸ் ஆகி இங்கே வந்துடுங்க. இங்கே வந்ததும் நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் அளவு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த அளவில் நாங்கள் வந்து இலவம் பஞ்சு மெத்தையாக தயார் பண்ணி கொடுப்போங்க. ஸ்டார்டிங் மாடல் சிங்கிள் காட் பெட்டுங்க. இந்த மெத்தை கூட ஒரு தலகாணி வந்துருங்க. அடுத்ததான் மெத்தைக்கு கவரு, தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு வந்துருங்க. இது மாதிரி எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஹை குவாலிட்டியாக இருக்குங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துருங்க. சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. உடம்பு வலி கொஞ்சம் கூட வராதுங்க. படுத்ததும் நல்லா தூங்கலாங்க. குவாலிட்டியில் அடிச்சுக்கவே முடியாதுங்க. இது மாதிரி கஸ்டமைஸ் அளவில் உங்களுக்கு பெட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு தாராளமாக தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தோம்னா இலவங்காய் மரங்க. இந்த காய் மரத்தில் பூ வைக்கும், பிஞ்சு வைக்கும், அதேமாரி பார்த்தோம்னா காய் வைக்கும். காய் வச்சதுக்கப்புறம் கனியாகாதுங்க. இது பறவைகளுக்கு ஆகாது. நம்ம மனித இனத்துக்கு வந்து இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த இலவங்காய் மரங்க. இதிலிருந்து வரக்கூடிய சின்ன பிஞ்சு வந்து மராட்டி மொக்குன்ட்டு நம்ம பிரியாணிக்கு பயன்படுத்துகிறோம். அந்த பூவெல்லாம் மருத்துவ குணமாக போகுது. இது மாதிரி மனித இனத்துக்குன்னே தனியாக, உண்மையை சொல்லப்போனால் மனிதனுக்குன்னே படைக்கப்பட்டது இலவங்காய் மரங்க. இந்த இலவங்காயிலிருந்து நாம் வந்து பஞ்சு பிரித்து எடுத்து ப்ராசஸ் பண்ணுவோம். அந்த ப்ராசஸ் பண்ணி நாம் மெத்த தலகாணியை நாம் பயன்படுத்துகிறோம். ஔவையார் சொன்ன இலவம் பஞ்சு இதுதாங்க. குணசிந்தாமணி பாடல்லையும் இருக்குதுங்க. இந்த பஞ்சை நாம் பயன்படுத்துறதுனால நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியங்க. இயற்கையோட ஒன்றா நாம் இருப்போங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே பார்த்தோம்னா சிஸ்டமேட்டிக்காக நாம் இருக்கிறோம். நம்மளோட உடம்பு வந்து இயற்கையோட ஒன்றா இருந்தால் தான் நல்ல ஒரு தூக்கத்தை தூங்கி நல்ல மகிழ்ச்சியாக வாழ முடியுங்க. நம்ம எப்படி இந்த பஞ்சு ப்ராசஸ் பண்ணுறோம், இது எப்படி மெத்தையாக தயார் பண்ணுறோம், இது என்ன விலைக்கு நாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத எல்லாம் முழுசாக பார்ப்போம் வாங்க. நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இது இலவம் பஞ்சுங்க. அந்த காயிலிருந்து உடச்சி வரக்கூடிய பஞ்சு இது மாதிரி தான் இருக்கும். இந்த பஞ்சு வந்து நிறைய நாம் ஒரே பச்சஸாக வாங்கி வச்சுருக்கிறோம் உங்களுக்கு தரத்துக்கு. இதை வெயிலில் தான் நாம் வந்து ட்ரை பண்ணுவோம். வெயிலில் ட்ரை பண்ணும்போது பார்த்தோம்னா இந்த பஞ்சோட சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக ரொம்ப சாஃப்டாக வருங்க. மிஷினில் கொடுக்கும்போது பஞ்சு எப்படி பிரிக்கிறோம், அந்த பஞ்சு எப்படி நாம் மூட்டையை எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதாங்க பஞ்சு ப்ராசஸிங் பண்ணக்கூடிய இடங்க. இந்த மிஷினில் கொடுத்து தான் நாம் வந்து பஞ்சு ப்ராசஸ் பண்ணுவோம். இந்த பஞ்சு பறக்குது, நம்ம மூஞ்சில் மூக்கில் எல்லாம் பட்டா ஏதோன்னு ஆயிருன்னு நீங்கள் உங்கள் ஒரு டவுட் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து எந்த அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி எதுவுமே கிடையாதுங்க. இது ஏன்னா இயற்கையோட ஒன்றா இருக்கிறதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதனால் சளி பிடிக்கிறது, தும்பல் வர்றது, இது மாதிரி எதுவுமே வராதுங்க. இந்த பஞ்சு தான் நாம் வந்து மிஷினில் ப்ராசஸ் பண்ணுவோம். இந்த மிஷினில் ப்ராசஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா அந்த பக்கம் முதல் தரமான பஞ்சு போய் விழுகுங்க. அது வந்து காற்று மாதிரி ரொம்ப எடைத்தன்மை குறைவாகவும் அடர்த்தி தன்மை அதிகமாகவும் இருக்குங்க. நாம் கொடுக்கறது பூராமே நல்ல ஹை குவாலிட்டியான பஞ்சு மட்டும்தான் தேர்ந்தெடுத்து மக்களாகிய உங்களுக்கு கொடுப்போம். தரத்தில் எந்த இடத்துலையும் குறை வைக்கவே மாட்டேங்க.
இந்த விதை தண்டு எல்லாம் கீழே இறங்கிருங்க. இதுவுமே எல்லாமே ஆயில் கம்பெனிக்கு இது மாதிரி எல்லாமே போயிருங்க. இலவ மஞ்சள் எதுவுமே கழிவு வேஸ்ட்டு அப்படிங்கிறது எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இயற்கையில் என்னங்க கழிவு, எதுவுமே இல்லைங்க. எல்லாமே மனிதனுக்கு நம்மளுக்கு உபயோகப்படுற மாதிரி தான் இருக்குங்க. இந்த இடத்துல தான் நாம் வந்து ப்ராசஸிங் பண்ணுற பஞ்செல்லாம் அப்படியே பனிமலை மாதிரி கொண்டு வந்து விழுகுங்க. இலவ மஞ்சுங்கிறது லைட் சேண்டல் கலரில் தான் இருக்குங்க. சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கையில் பிடிக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த பஞ்சு வந்து பார்த்தோம்னா உடம்பு சூட்டு குறைக்குங்க, ரொம்ப மென்மையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா ஹீட்டை ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதங்க. இந்த பஞ்சில் வந்து பார்த்தோம்னா அதாவது பாருங்கள், நாலு கிலோ பேக்கிங்க நம்ம அண்ணனும் அக்காவும் இதை வந்து அமுத்திட்டு இருக்காங்க. அக்காட்ட ப்ராசஸிங் பண்ணி இது மாதிரி தான் அமர்த்தி மெத்தையாக போடுறதுக்கு நாம் பயன்படுத்துவோங்க. நாம் வந்து பஞ்சை பார்த்தோம், பஞ்சு பார்த்ததை அந்த பஞ்சு ப்ராசஸிங் ஆகி இது மாதிரி மூட்டையாக ப்ராசஸ் ஆகி இங்கே வந்துருங்க. இங்கே வந்ததும் இது மாதிரி நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் அளவு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த அளவில் நாங்கள் வந்து இலவ மஞ்சு மெத்தையாக தயார் பண்ணி கொடுப்போங்க. அதாவது தயார் பண்ணுறதுன்னா சாதாரணமாலாம் இல்லைங்க. இதெல்லாம் நல்லா அனுபவமிக்க இருக்கக்கூடிய பசங்க, பத்து டு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த பாக்ஸில் வந்து டைட்டாக பஞ்சு திணிக்கணும். அது மாதிரி திணிச்சு இது வந்து பார்த்தோம்னா ஒரு கஸ்டமர் நாலுக்கு ஆறே கால் கேட்டிருக்கிறாருங்க. இது வந்து பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் நாம் தயார் பண்ணியிருக்கிறோம். அதேமாரி பின்னாடி இருக்கிறது அஞ்சுக்கு ஆறரை குயின் சைஸு, நம்ம கம்பெனியோட ஃபேவரட் கலர் கலருங்க இது. இதில் தயார் பண்ணியிருக்கிறோம். ஒரு கஸ்டமர் வந்து பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாருங்க. இந்த பெட்டோட ஹைட் வந்து பார்த்தோம்னா ஒரு அடி ஹைட்டுங்க. இங்கே பாருங்கள், பட் ப்ளூ கலரில் ட்ரிபிள் லேயரில் நாம் தயார் பண்ணுறோங்க. இது வந்து நம்ம தம்பி தான் போட்டுட்ருக்கிறாருங்க. இவர் வந்து வாய் பேச மாட்டார், ஏன்னா மாஸ்க் போட்டு வேலை செய்கிறதுனால. இல்லைன்னா இவரோட பேச்சு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு தெளிவான முறையிலையும் பாம்பே டையிங் ஆஸ்பேர் காட்டன் கிளாத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் உங்களோட உடம்புக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கறது தாங்க இலவ மஞ்சுங்க. இலவ மஞ்சு போகிற இலவ மஞ்சு மாதிரி எந்த ஒரு மெத்தையுமே உங்களுக்கு ஈடாகாதுங்க. ஔவையார் சொன்ன இலவ மஞ்சு இதுதாங்க. நம்மளோட குவாலிட்டி யாராலையும் தர முடியாது. உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி தயார் பண்ணி கொடுப்போங்க இலவ மஞ்சு. இது பார்த்தோம்னா ஒரு அடி ஹைட்டில் இருக்கக்கூடிய கஸ்டமைஸ்டு அளவு பெட்டுங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தோம்னா ஆறு அடி ஆறு அடி லென்த்தும் அஞ்சடி அகலமும் கேட்டிருக்கிறாரு. ஒரு அடி ஹைட்டில் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஏன் இது மாதிரி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு கட்டிலே தேவையில்லைங்க, பெட்டு போட்டு அழகாக உட்காந்து எந்திரிச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ உயர பெட்டு, நாம் உட்காந்து அழகாக எந்திரிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், படுக்கிறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரிபிள் லேயர் பேக்கிங்க, ரொம்ப லக்ஸுரி டைப்பாக இருக்குங்க. இது மாதிரி கஸ்டமைஸ் அளவில் உங்களுக்கு பெட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு தாராளமாக தயார் பண்ணி கொடுத்துருவோங்க.
தம்பி நில்லுங்க தம்பி, வெறும் மெத்தை மட்டும் வாங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறீங்க? நம்ம கம்பெனியில் நிறைய ஆஃபர் இருக்குது, என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம கம்பெனியில் ஸ்டார்டிங் மாடல் சிங்கிள் காட் பெட்டுங்க, மூணுக்கும் ஆறேகாலுங்க, சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. உடம்பு வலி கொஞ்சம் கூட வராதுங்க. படுத்ததும் நல்லா தூங்கலாங்க. குவாலிட்டியில் அடிச்சுக்கவே முடியாதுங்க. இந்த மெத்தை கூட ஒரு தலகாணி வந்துருங்க. அடுத்ததான் மெத்தைக்கு கவரு, தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு வந்துருங்க. இது மாதிரி எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஹை குவாலிட்டியாக இருக்குங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துருங்க. கலர் ஆப்ஷன் நம்ம கம்பெனியில் நிறைய இருக்குங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கலரில் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. எக்கச்சக்கமான கலர் இருக்குது. கலர் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாங்க வாட்ஸ்அப்பில். டபுள் காட்டு பெட்டுங்க, நாலுக்கும் ஆறுகள்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தை வந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறோங்க. கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குங்க. இந்த பெட்டு கூட ஒரு தலை ரெண்டு தலகாணி, பெட் கவர் ஒன்று, மெத்தை விரிப்பு ஒன்று, தலகாணி கவர் ரெண்டு வந்துருங்க. இது எல்லாமே சேர்த்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. நம்ம எஸ்கேவி இலவமஞ்சு மெத்த கம்பெனியில் கவரு, விரிப்பு, துணி, பஞ்சு எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா குவீன் சைஸ்ன்னு சொல்லுவாங்க, ட்ரிபிள் கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டு கூட வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்டு மூணு தலகாணி வந்துருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா பெட்டு கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு இது எல்லாமே வந்துருங்க. எல்லாமே பியூர் காட்டன் கிளாத்துங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வராதுங்க. இது பூராமே சேர்ந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. கஸ்டமர் நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ, உங்களோட கஸ்டமைஸ் அளவு என்னவோ அது மாதிரி நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இலவம் பஞ்சு பற்றி நீங்கள் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணுங்க. குணசிந்தாமணி பாடலில் கேகு மனநலம் என்ற பாதகத்தார் அப்படிங்கிற ஒரு குணசிந்தாமணி பாடலில் இலவமஞ்சு பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதேமாரி பார்த்தோம்னா இலவமஞ்சில் வந்து வெயில் காலத்தில் நீங்கள் ஒரு படுக்கையை பயன்படுத்தணும் அப்படின்னம்னா இலவமஞ்சி மெத்தையை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ஏன்னு கேட்டால் உல இலவமஞ்சி வந்து பார்த்தோம்னா நம்மளோட உடல் சூட்டை தணித்து நல்ல ஒரு உறக்கத்தை கொடுக்குங்க. அதேமாரி உடம்புல நீர்பிடிப்பு வலிகள் இருந்ததுனாலும் கண்டிப்பாக குறையுங்க. அதேமாரி பார்த்தோம்னா பேக் பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்டுவட பிரச்சனை, முதுகு பிரச்சனை இது மாதிரி இருந்ததுனாலும் கண்டிப்பாக நாளடைவில் கண்டிப்பாக இலவமஞ்சு பயன்படுத்துறதுனால குறையுங்க. இது வந்து பார்த்தோம்னா கிங் சைஸ் இலவமஞ்சு மெத்திங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா ஆறுக்கு ஆறேகால் ஆறரை இது மாதிரி வருங்க. ஒரு பெட்டு, நாலு தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு இது எல்லாமே சேர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நம்ம கம்பெனியில் கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம கம்பெனியில் கொடுக்கக்கூடிய மெத்திகள் அனைத்துமே பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சிட்ராவில் அப்ரூவல் பண்ண ஹண்ட்ரடு பர்சன்ட் நூறுக்கு நூறு பர்சன்ட் பருத்தியால் ஆன துணியை மட்டுமே நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதேமாரி உயர்தரமான இலவமஞ்சு மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. ஒரு பக்கத்துக்கு பத்து பக்கம் கூட நீங்கள் விசாரித்து பாருங்கள். இது மாதிரி பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் வெளியில் கிடைக்காதுங்க. நாங்கள் உங்களுக்கு தரமான பொருளை, அதாவது மன நிறைவுடன் நாங்கள் கொடுப்போங்க. நம்ம எஸ்கேவினா குவாலிட்டி, குவாலிட்டினா எஸ்கேவி. கலர் ஆப்ஷன் நீங்கள் கேட்குற மாதிரி வந்துடுங்க. எல்லா துணியுமே பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் தயார் பண்ணுவோம். அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுப்போங்க.
எந்த இடத்துலையுமே குறையே வரவே வராதுங்க. நிறையான பொருளை கொடுத்து உங்கள் மூலமாக பத்து பேர்த்துக்கிட்ட வியாபாரம் பண்ணுறது தான் எங்களோட கான்செப்ட்டு. பொருளில் தரத்தை குறைக்கவே மாட்டேங்க.